எங்களை ஆசீர்வாதம் பண்ணுங்க.
நல்லா இருங்க, நல்லா இருங்க. மாணிக்கம், நேத்து கார் ரிப்பேர் ஆனதுனாலதான் என்னால கல்யாணத்துக்கு வர முடியல. கல்யாணம் நல்லா நடந்துச்சா?
நீங்க மட்டும் வந்திருந்தீங்கன்னா எப்படி நடந்திருக்குமோ தெரியாது. ஆனா நீங்க வராததுனால பிரமாதமா நடந்ததுங்க.
இவங்க எல்லாம் உன் ஃப்ரெண்ட்ஸா?
எஸ்.
எப்ப ரிலீஸ் ஆனாங்க?
ஏண்டா மாணிக்கம், நேத்து ஏன்டா கல்யாண மண்டபத்துல பாட்டு பாடி டான்ஸ் ஆடுன பைத்தியம் மாதிரி? மாதிரி என்ன மாப்பிள, பைத்தியமே தான்.
டேய் சரி விடுறா, அது போய் பெருசா பேசிக்கிட்டு ஏதோ ஜாலிக்காக ஆடி பாடி இருப்பான். சரி, நாங்கெல்லாம் தஞ்சாவூர் கோயிலை சுத்தி பார்த்துட்டு வரணும், அதுக்கு ஏற்பாடு பண்ணுங்க.
தம்பி, இப்பெல்லாம் சாமி சிலையெல்லாம் அடிக்கடி காணாம போகுது. உங்களை உள்ள விடுறானோ இல்லையோ, எதுக்கும் ஊர்ல என்ன மாதிரி பெரிய மனுஷன் லெட்டர் வாங்கிட்டு போங்க.
மாமா.
அடேடே மாணிக்கமா, சாமி கும்பிட்ட கையோட உன்னை பார்க்கலாம்னு இருந்தேன். பரவாயில்ல, நீயே சாமி கும்பிடுற இடத்துக்கு வந்துட்ட.
என்ன அர்ச்சனை தட்டோட?
நேத்தி கடன். கல்யாணம் ஆச்சுன்னா அர்ச்சனை பண்றதா வேண்டிக்கிட்டு இருந்தேன். கல்யாணம் நல்லபடியா உன்னால முடிஞ்சு போச்சு. இன்னொரு விஷயம், கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தேவர் எனக்கு ரெண்டு ஏக்கர் தென்னந்தோப்பு எழுதி வைக்கிறதா சொல்லியிருந்தாரு. அதுக்காக தான் இந்த அர்ச்சனை.
அப்படியா? தோப்பே எழுதி வச்சிருக்கிறாரு, தேங்காய் எத்தனை இருக்கு.
தேவர் என்ன காய்ச்சி தொங்குற கண்ணு தோப்பா கொடுத்தாரு, ஓஞ்சு போன நோஞ்சாந்தோப்பா கொடுத்தாரு. இது போதும்.
இதை வச்சு என்ன பண்ண போறீங்க?
தென்னந்தோப்புக்கு பதிலா மாந்தோப்பு ஆக்க போறேன்.
நல்ல யோசனை. ஊறுகாய் போட்டு நக்கி சாப்பிடலாம். அர்ச்சனை பண்ணுங்க.
இந்த டிராக்டர், இந்த தென்னந்தோப்பு, கோழி பண்ணை இதெல்லாம் நம்மளுதான். நீ கவலைப்படாத, எல்லாம் நான் பாத்துக்கிறேன்.
வணக்கண்ணே.
வணக்கம்.
யாருண்ணே கூட புதுசா இருக்கு?
இது அக்கா மக, தாய் தான் பொண்ணு இல்ல, சாமியார் ஆசிரமத்தில் படிச்சுட்டு இருந்தாப்ல. இப்பதான் சாமியார் ஆசிரமம் போற போக்கே சரியில்லையே, அதனால அவசர அவசரமா போய் கூப்பிட்டு வந்து தாலி கட்டி அழைச்சிட்டு வந்துட்டு இருக்கேன்.
ஓஹோ, அப்படியா சங்கதி? அண்ணே, நீங்க ஊர்ல இல்லாம குளத்துல இருக்க மீன் எல்லாம் பிடிக்காம கிடக்குது, மரத்துல இருக்க தேங்காய் எல்லாம் பறிக்காம கிடக்குதுண்ணே.
என்ன மாமா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, இந்த தென்னந்தோப்பு குளம் இதெல்லாம் குத்தகை எடுத்திருந்தல, உன்னை பார்க்க வந்ததுனால அதாவது அப்படியே இருக்கு, அதை சொல்லிட்டு போறான் அவன். வா
தக்கெடுத்துக்கு தம் தெருக்கெடுத்துக்கு தம் தத்தீன் கிண்ண தத்தி கிட்ட தக்க.
ஐயா, நான் கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்கேன், ஆசீர்வாதம் பண்ணுங்க ஐயா.
யார் அது? அட தங்கவேலு.
ஆமாங்க.
எங்கடா போயிருந்த ஒரு நாள்?
எங்க ஊருக்கு போய் கல்யாணம் பண்ணிட்டு வந்தையா.
கல்யாணமா? உன்ன நம்பி எவன்டா பொண்ணு கொடுத்தா?
எங்க அக்கா பொண்ணுங்க.
அக்கா பொண்ணா? சரி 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 சரி. இந்த பார், இனிமே இந்த தேங்காய் மீன் கோழி இதெல்லாம் திருடாம பொண்டாட்டியை வச்சுக்கிட்டு சௌக்கியமா இரு.
சரிங்க ஐயா.
இந்தா இதை வச்சு போடச்சுக்கோ.
வணக்கம் ஐயா.
தரிக்கிட்டத கத தரிக்கிட்டது கதா.
என்ன மாமா நீங்க ஏதோ சொல்றீங்க, அவர் ஏதோ திருட்டு திருட்டுன்னு சொல்லிட்டு போறாரு.
ஆனா அந்த கண்ண பரமாத்மாவே வெண்ணெய் திருநாரு, நான் என்ன சின்ன ஆத்மா, இந்த கோழி மீன் திருநாள பெரிய தப்பா?
நீங்க சொல்றதை பார்த்தா ரொம்ப மோசமா இருக்கே.
இத பாரு, உங்க ஆசிரமத்தில் நடக்கிற மாதிரி இங்க எதுவும் நடக்காது, அப்படி நானும் நடந்துக்க மாட்டேன். வா போலாம்.
ஏமா இன்னுமா கோயிலுக்கு புறப்படல?
ஆ, இதோ கிளம்பிட்டேப்பா.
அங்க போய் எல்லா சாமியும் கும்பிட்டுட்டு ஆறு கால பூஜையும் பார்த்துட்டு வா. இன்னொரு விஷயம், கோயில் எத்தனை தடவை சுத்தணும்னு உனக்கு தெரியுமா?
ஆ தெரியும்பா, ஒன்பது மாதிரிப்பா.
அது அந்த காலம். இப்பெல்லாம் நூத்தி எட்டு தடவை சுத்தினாதான் கடவுள் கேட்டதை கொடுக்கறானா. அப்புறம் பாம்பு புத்துக்கு பால் ஊத்திட்டு பாம்பு வெளியே வந்து அதை சாப்பிடுறதான்னு பக்கத்துல இருந்து பார்த்துட்டு வா. போ.
ஆ சரிப்பா, வரேப்பா.
இவ திரும்பி வர்றதுக்கு எப்படியும் ரெண்டு மணி நேரம் ஆகும். அதுக்குள்ள
என்னங்க?
போ உள்ள, உள்ள போ.
என்ன செஞ்சிட்டு இருக்கீங்க?
அது ஒண்ணும் இல்ல பொன்னி, நான் எப்போ இந்த இடத்துல வந்து உட்காரும் போதெல்லாம்
உட்காரும் போதெல்லாம்
பொன்னி பொன்னின்னு எனக்கு சத்தம் கேக்குது.
ஆ நிஜமாவா?
அது மட்டும் இல்ல, நான் தனியா நடந்து போகும்போதெல்லாம் பொன்னி பொன்னின்னு யாரோ கூப்பிடுற மாதிரி இருக்குது. திரும்பி பார்த்தா யாரும் இருக்க மாட்டாங்க.
ஐயா போங்க மாமா.
ஏ பொன்னி, உட்காரு. இப்படி என்னதான் அத்தை மகனா இருந்தாலும் அதுக்காக கால நேரம் பார்க்காம சதா அவன் கூடயே அவ சுத்திக்கிட்டு இருக்கிறது.
விடுங்க, அவ யாரோட சுத்துறா? அவ கட்டிக்க போற முறை பையனோட தானே. அதுவும் உங்க அக்கா பையன், படிச்ச பையன். இதை விட நல்ல பையன் நமக்கு வேற எங்க கிடைப்பான்?
இந்த பாருடி, என் அக்கா மகன் தானேன்னு எனக்கும் ஆசையா தான் இருக்குது. ஆனா ஊர்ல அவனை பத்தி ஒரு மாதிரியா பேசுறாங்களே,
என்ன மாதிரியா பேசுறாங்க?
பைத்தியம்னு பேசுறாங்க.
அப்படியா? உங்க அக்கா மகன் தானே, வேற எப்படி இருப்பான்? உங்க குணம் அவனுக்கு கொஞ்சமாவது இருக்கும்ல.
அப்படி இல்ல.
என்ன அப்படி இல்ல? ஊரார் சொல்றத அப்படியே நம்பிடுறதா? உண்மை என்னன்னு தெரிஞ்சுக்க வேண்டாமா? அவன் நல்ல பையன் தான், அவன் மனசு நோக்குற மாதிரி எதுவும் சொல்லி வைக்காதீங்க. ஆமா,
சரி சரி, நீ சொல்லிட்ட இல்ல, விடு.
இத பாருங்க, நமக்கோ சாதி சனம்னு ரொம்ப பேர் கிடையாது. இந்த ஊர்ல இருக்க பசங்க எல்லாம் பொன்னிய வேற யாரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டு போயிடக்கூடாதுன்னு நினைச்சு அவ கண்ணு முன்னாடியே சுத்திக்கிட்டு திரியுறானுங்க.
அத்தா என் மேல உயிரே வச்சிருக்காருப்பா. அவர் காதுல தினமும் யாரும் பொண்ணு பொண்ணு சொல்லிட்டே இருக்காங்களாப்பா.
ஐயோ, மனோவியாதிக்காரங்களுக்கு தான் காதுல ஏதோதோ சத்தம் கேட்கும்னு சொல்லுவாங்க. எதுக்கும் நாம கொஞ்சம் பொறுமையா இருப்போம்.
என்ன விஷயம்?
அண்ணே, அது வந்துண்ணே.
என்ன சொல்ல வந்த சொல்லு.
அது வந்து
சொல்ற.
நான் சொன்னா நீங்க கோச்சிக்க மாட்டீங்களே.
நான் எப்படா கோச்சிக்கிட்டேன் சொல்லு.
அண்ணே, ஊர்ல எல்லாரும் உங்களை பைத்தியம்னு முடிவு பண்ணிட்டாங்க.
அப்படி நான் என்னடா பைத்தியக்கார வேலை பண்ணேன்?
இல்லண்ணே, பொண்ணு பார்க்க வந்த அன்னைக்கு நீங்க சின்ன பசங்க மாதிரி மரக்குதிரையில ஏறி ஆடுனீங்கல்ல, இந்த ஊர் கிழவிங்கெல்லாம் அழகா இருக்காங்கன்னு சொன்னீங்கல்ல, டெய்லரை வர கடிச்சிட்டீங்க, டாக்டர் ஊசி எடுத்து டாக்டருக்கே போட்டீங்க, கல்யாண மண்டபத்துல பக்கத்து விட்டு தாத்தாவை கலாட்டம் பண்ணி பாட்டு பாடுனீங்கல்ல, இதை எல்லாத்தையும் சேர்த்து தான் உங்களை பைத்தியம்னு முடிவு பண்ணிட்டாங்க.
ஆமா, நீ என்ன நினைக்கிற?
எனக்கு என்னமா அப்படிலாம் தோணலண்ணே. என்னை பொறுத்த வரைக்கும் நீங்க ரொம்ப நல்லவர் தான்.
உன்னை பத்தி ஒரு கவிதை எழுதியிருக்கேன், படிக்கிறேன் கேளு. கருணாகம் போன்ற கன்னியவள் சடையழகு, கருவண்டு போன்ற விழியழகு.
ஐயோ மாமா, என்ன சொல்றீங்க?
இன்னும் இருக்குது கேளு. பித்து பிடிக்க வைக்குதே உன் பின்னழகு.
என்ன புதுசு புதுசா ஊமையெல்லாம் சொல்லிட்டு இருக்கீங்க?
எல்லா கவிதைகளையும் முத்து போல் பல்லழகின்னு ஒரே மாதிரி எழுதுறாங்க.
போங்க மாமா.
ஐயா பொண்ணி பொண்ணி இரு இரு, உன்னை இன்னும் பார்த்து பார்த்தா வர்ணிச்சிருக்காங்க, கேட்காமே போறியா?
இவ்வளவு நேரம் நீங்க வர்ணிச்சதே போதும். நீங்களும் உங்க கவிதையும் வேண்டாம் மாமா. ஐயோ, என்ன உங்களால பிடிக்கவே முடியாது.
நில்ற. என்னடா தோப்புக்குள்ள தனியா போற பொண்ணை துரத்துற?
ஏய், அவ என் முறை பொண்ணு, அவளை துரத்துவேன், நான் என்ன வேணாலும் பண்ணுவேன். அதை கேட்கறது நீ யாரு? அட என்ன முறைக்கிற? அப்புறம் முறைக்கிறதுக்கு மூஞ்சி இல்லாம பண்ணிடுவேன்.
என்னதா உன் முறை பொண்ணா எது வேணாலும் செய்வியா?
எது வேணாலும் செய்வேன். அதை பத்தி உங்களுக்கு என்னடா?
என்ன டாவா?
என்ன டாவா? பன்னெண்டு வயசு வரைக்கும் வேற வழி இல்லாம இந்த ஊர்ல வாங்கி குடிச்சு வளர்ந்த பையன் உனக்கு இவ்வளவு திமிரா?
வாங்கி குடிச்ச உனக்கே இவ்வளவு திமிர் இருந்தா மைனர் எங்களுக்கு எவ்வளவு திமிர் இருக்கு?
என்ன தகராறு?
என்னது? என்னாச்சு?
ஐயோ, என்னாச்சு?
பெரிய மேனரை ஏன் சுருண்டீங்க?
என்னப்பா தகராறு?
பொண்ணை துரத்தாடான்னு.
சரி, ஆஹா,
முறை பொண்ணுன்னா முறை இல்லடான்னு அவனா அடிச்சுட்டு போயிட்டாங்க.
அடா, சரியான கிறுக்கு பயலா இருப்பான் போல இருக்க.
துணியை துவைக்கிற மாதிரி துவைச்சு போட்டு போயிட்டானே.
அதானே.
முறுக்குங்க.
ஏய்,
ஆ ஆ, என்ன இப்படி முறுக்குறீங்க?
முறுக்குனா எங்க ஊர்ல இப்படிதான் முறுக்குவோம். உங்க ஊர்ல என்ன விசேஷம்?
எங்க ஊர்லனா சங்கீதம் தான் விசேஷம்.
அப்போ பாடலாமா?
அப்புறமா பாடலாமே.
ஏண்டா மாணிக்கம்,
ம்,
காவிரி நல்லூரையே சுத்தி சுத்தி வர மாதிரி தெரியுது.
நான் ஊரை சுத்தலப்பா, நம்ம மாமன் பொண்ணு அங்க இருக்குது, அதான் சுத்தி சுத்தி வந்துட்டே இருக்கேன்.
சரி, நீ போய் காஃபி கொண்டு வா. டேய், வெறும் ஊரை மட்டும் சுத்தினா போதாது, நீ பாட்டெல்லாம் பாடணும்.
என்ன பாட்டு?
ஆ, ஒரு பாட்டு சொல்றேன் கேளு. அந்த மச்சான் இந்த மச்சான் கல்யாண வேளையில நலியாம கைய வச்சான். இத போய் பாடி பாரு, அப்புறம் தெரியும்.
பயங்கரமான ஆள்றா டேய்.
மாணிக்கம், என்ன பண்ணிக்கிட்டு இருக்க?
முறுக்கு சாப்பிட்டு இருக்கேன். பாட்டி, உன் பேரன் பயங்கரமா தேடிட்டான்.
ம், அப்பா
ம், ஒன்னும் கவலைப்படாதீங்க. ஓகே.
கடவுளே.
கல்யாண வேலையில நலியாம கைய வச்சான் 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 கைய வச்சான் கைய வச்சான் கைய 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 வச்சான்.
டேய் மாப்பிள, பைத்தியம் பாத்தியா, தனக்கு தானே பேசிட்டு போகுது.
நலியாம கைய வச்சான். ஓகே. பொண்ணே பொண்ணே
ம்,
பொண்ணே, உனக்கு இந்த நாட்டுப்புற பாட்டுலாம் தெரியுமா? சொல்றேன் கேளு. அந்த மச்சான் இந்த மச்சான் அந்த மச்சான் கல்யாண வேலையில நலியாம கைய வச்சான். எப்படி?
ஆமா, என்னாச்சு உங்களுக்கு? என்னென்னமோ பேசிட்டு இருக்கீங்க? ம்,
ஏன்பா நீங்களாம் படிக்க வந்த பசங்களா தெரியல, கல்லால அடிக்க வந்த பசங்களா தெரியுது. இது பட்டா என்ன வருது?
ஐயோ, பைத்தியம் பசங்களை கல்லால அடிக்குதே. Hello, police station.
ஐயோ ஐயோ, டேய் அடிக்காத டேய் தம்பி. ஐயோ ஐயோ அம்மா ஐயோ தம்பி, ஐயோ ஐயோ.
என்னன்னு தெரியலையே, என்ன விஷயம்? ரத்தமா? ஒண்ணுமே புரியலையே. எனக்கு எனக்கு எப்பட வந்து சொன்னாங்க, போலீஸ் வந்தாங்க.
நீங்க தானே போன் பண்ணது? நான் தான். இவனுக்கு பைத்தியம் முத்தி போச்சு. பள்ளிக்கூடத்து பசங்க மேல கல்ல வீசுறான். அது படாத இடத்துல பட்டுச்சுன்னா பெத்தவங்களுக்கு யார் பதில் சொல்றது? கூட்டு போங்க.
வாத்தியார் சொல்றது உண்மை, பைத்தியம் முத்தி போச்சுங்க.
ஆமா, அவனை புடிச்சுக்கிட்டு போங்க.
கூட்டிட்டு போங்க.
அண்ணா ராஜாண்ணா, மாணிக்கண்ண பைத்தியம்னு சொல்லி போலீஸ் பிடிச்சு போக வந்திருக்காங்க, வாங்கண்ணே.
அப்படியா?
ஆமாண்ணே.
அமைதியா இருங்க. சரி, அவனை ஸ்டேஷன் கூட்டிட்டு போய் கவனிக்க வேண்டியதான்.
ம், இவனை என்ன பண்ண போறீங்க?
நாங்க கேஸ் பதிவு பண்ணி கோர்ட்ல ஆஜர்படுத்திடுவோம்.
அவங்க பைத்தியக்கார ஆஸ்பத்திரி அனுப்பிச்சிருவாங்க.
மாணிக்கத்துக்கு சின்ன வயசு, வயசு கோளாறு. நம்ம கணக்கு புள்ளமாக பொன்னியை கட்டி வச்சுட்டா எல்லாம் சரியாயிடும்.
என்னங்க பெரியவங்க நீங்களே இப்படி சொல்லலாமா? எங்களுக்கு இருக்கிறது ஒன்னே ஒண்ணு, கண்ணே கண்ணுன்னு ஒரே பொண்ணு. அத போய் இந்த பைத்தியத்துக்கு கட்டி வைக்க சொல்றீங்களே. ஏதோ அப்பப்ப இவருக்கு தான் புத்தி சரியில்லாம போகுதுன்னா எங்களுக்கு வர்ற மாப்பிள்ளைக்கும் சுத்தமா புத்தி சரியில்லைன்னா ஊர் ஜனங்க ஒரு மாதிரி பேச மாட்டாங்களா?
அப்படி சொல்லுங்க ஐத்த, ஆயிரத்துல ஒரு வார்த்தை.
இதுக்கு மேல அவனை ஊருக்குள்ள விட்டு வச்சிருந்தா எங்க கைய காலை எடுத்துருவான். தேவர் சொன்ன ஒரே காரணத்துக்காக தான் அவனை ஊருக்குள்ள விட்டு வச்சிருக்கிறோம்.
நான் தான் தெரிஞ்ச இந்த குதிரை மூஞ்சியை கட்டிக்கிட்டேன். அது ஏன் தலையெழுத்து. என் மகளும் பைத்தியம்னு தெரிஞ்ச அப்புறம் ஒருத்தனுக்கு கழுத்து நீட்டுமா?
நாங்க தூங்குறப்ப இந்த பைத்தியம் எங்க தலையில கல்லை தூக்கி போட்டா எங்க கதி?
டேய் மாணிக்கம், என்னடா ஆச்சு? எல்லாரும் இவனை பைத்தியக்காரன்னு முடிவு பண்ணிட்டீங்க. எனக்கும் கொஞ்ச நாளா சந்தேகம். அதனால நானே இவனை மெட்ராஸ்க்கு அனுப்பிச்சு மென்டல் ஹாஸ்பிட்டல்ல சேர்த்து வைத்தியம் பார்க்க ஏற்பாடு பண்றேன்.
எப்படியோ இந்த பைத்தியம் ஊரை விட்டு போனா சரி. நீங்களே பொறுப்பா இவனை மென்டல் கிளினிக்ல சேர்த்துருங்க. வாய்மொழியா புகார் சொன்னதை தவிர எவிடன்ஸோட யாருமே ரிட்டர்ன்ல கம்ப்ளைண்ட் தரல.
அது என்னமோங்க, இந்த பைத்தியம் ஊரை விட்டு போனால் சரிதான்.
டேய், நீ கவலையப்படாதடா. உன்னை நம்ம ஃப்ரெண்ட்ஸுங்களோட மெட்ராஸ்க்கு அனுப்பி வைத்தியம் பார்க்க எல்லா ஏற்பாடையும் நானே பண்றேன். இல்லடா. டேய், மாணிக்கத்தை கொண்டு போய் பத்திரமா மென்டல் ஹாஸ்பிட்டல்ல சேர்த்துருங்க. கூட சில பேர் போங்க. நானும் தேவேந்திரனும் மதுரைப்பட்டி போறோம். பத்திரண்டா.
டேய், என்னடா இது? உன்னை பார்த்து எல்லாரும் பைத்தியம்னு சொல்லிட்டாங்களே.
இன்னும் கொஞ்ச நேரம் இந்த ஊர்ல இருந்தீங்க உங்களையும் சேர்த்து பைத்தியம்னு சொல்லுவாங்க.
டேய், மத்தவங்க பைத்தியம்னு சொல்றதை பத்தி கவலை இல்ல, ஆனா அவன் பொன்னி கூட.
ஒரு கிராமத்துக்கு போனாலும் என்ன பண்ண முடியும்? எனக்காக ரெண்டு சொட்டு கண்ணீர் விடலாம், அவ்வளவுதான். இப்ப ட்ரெயினை பிடிக்கணும்னா லேட் ஆயிரும். முதல்ல ஒரு மாட்டு வண்டி பிடிங்க.
சரிடா.
பாட்டி, பாட்டி.
பாட்டியும் வசந்தியும் பக்கத்து ஊர் கோயிலுக்கு போயிருக்காங்க.
அப்படியா? நான் மாத்திரை சாப்பிட்ற நேரமாச்சே. பாட்டியோ மாணிக்கமோ இருந்தா மாத்திரை எடுத்து கொடுப்பாங்க.
அவங்க ஒரு பெட்டியில இருந்து தான் எடுத்து தருவாங்க.
சரி, அந்த பெட்டியை எடுத்துட்டு வாப்போ.
சரிங்க.
ராஜா, எப்படா வந்த? என்ன பண்ணிக்கிட்டு இருக்க?
என்ன பாட்டி, நான் பைத்தியமா இருந்தேன் டாக்டர் எழுதிருக்காரு.
டேய் மாணிக்கங்கடா.
அவனுக்கு பைத்தியம் முத்தி போச்சுன்னு சொல்லி இப்பதான் ஃப்ரெண்ட்ஸும் கூட மெட்ராஸ் அனுப்பி வச்சேன்.
டேய், அவனுக்கு பைத்தியம் இல்லடா, உன்னை காப்பாத்தி உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு அந்த பட்டத்தை அவன் ஏத்துக்கிட்டான்டா.